The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
விஜய் அவர்கள் ஒரு நடிகர். அவருடைய தொழில் வந்து ஆடுறது, பாடுறது, டான்ஸ் போடுறது, ஃபைட் பண்ணுறது, இது எல்லாமே. அப்படி பார்த்தா விஜய் அவர்கள் வந்து இப்போ சினிமாவில் கொலையும் தான் பண்ணியிருக்காரு. எல்லா தப்பும் தான் சினிமாவில் பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க. இப்போ கடைசியாக வந்த படத்தை கூட வில்லன் ரோல் எடுத்து என்ன பாம்லாம் வைக்க போறாரு. நீங்கள் பாம் வைத்தவர் அப்படின்னு சொன்னால் அது சரியா வருமா? <laughs> வராதுல்ல. அது சினிமா சினிமா தான்.
மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே, நீங்க தானே கேட்டீங்க, வச்சுக்கோங்க.
ஒரு அம்மன் கதாபாத்திரத்தை மட்டும் நடிச்சுட்டு சாமி கதாபாத்திரத்தில் காட்சி கொடுத்துட்டு போனவங்க கிடையாது. நமிதாவும் சரி, குஷ்புவும் சரி. அப்போ அவங்க பண்ணும்பொழுது அது சரி, ஆனால் விஜய் பண்ணும்போது அது தவறுங்கிற மாதிரி பேசுறது சரிப்பட்டு வரல.
நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய். திரும்ப எனக்கு பேச தெரியுமல்ல.
காங்கனா ரணாவத் என்னென்ன நடிச்சிருக்காங்க, இப்போ அவங்களோட கம்பேர் பண்ணுங்க விஜய். அந்த அளவுக்கு ஒண்ணுங்க விஜய் கவர்ச்சியாக நடிக்கலையே, என்ன பண்ணலாம்? அவங்கள முதல்ல திட்டிட்டு பேசுகிற தைரியம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் விஜய் அவரையும் பேசலாம். விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து பிஜேபியோட கூட்டணிக்குள்ளே வரப்போறது இல்லை. ஆனால் விஜயை மனசுல வச்சுக்கிட்டு பாஜகவை டீல விடுற சுச்சுவேஷன் இன்னைக்கு நிறைய கட்சிகள் மத்தியில இருக்கு. விஜய் அவர்கள் எலெக்ஷன் நீக்கிட்டோம், அவர் வந்து எவ்வளோ வாக்குகள் செக்யூர் பண்றான்னு பார்ப்போம், ஜெயிக்கிறாங்களான்னு பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும்னா விஜய் அவர்களுக்கு வந்து 8-10% வரைக்கும் தான் வாக்கு இருப்பதாகவே கணிக்கப்படுகிறது.
இல்ல, நாங்க வந்துட்டு ஆளே இல்லைனாலும் வந்துருவோம் அப்படின்னு தானே சொல்லிட்டு.
அது வந்து அவங்களுடைய ஆசை தான், எல்லாருக்கும் ஆசை தான். நான் கூட நாளைக்கு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டா ஆசைப்படுறது தான்.
அணை போட்டு ஆத்த வேண்டும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது.
இப்போ சினிமா பார்க்க போகிற இடத்துல என்ன பண்ணுவோம், பக்கத்தில் ஏதாவது பெண்கள்லாம் வந்தாங்கன்னா அவங்கள போய் விசில் அடிக்கிறது, சைட் அடிக்கிறது, இது மாதிரி பண்ணிட்டு இருப்பேன். இதை போய் நீ வந்து தேர்தலில் வாக்கு கேட்டு வரும்போது பண்ணினா என்ன பண்ணுறது? அங்கே பாதுகாப்பு இருக்குமா? இப்போ ஒன்றும் இல்லை, நாளைக்கே வந்து விஜய் வந்து சிஎம் ஆயிடுறாரு, அஜித் வீடு என்ன ஆகும்? இந்த கேள்விலாம் இருக்குல்ல. நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ட்விட்டரில் இதுல எல்லாம்? நேற்றும் கூட வந்து அஜித் அவர்களை போட்டு ஆபாசமாக போட்டுட்டு இந்த ஒரு குரூப் போட்டுட்டு ஆம்ஸ்ட்ராங் கொலையில ஜொமேட்டோ டெலிவரி பாய்ஸ் மாதிரி மேக்கப் போட்டு வந்தாங்க. சவுக்கு சங்கர் வீட்டில் மலத்தை கலக்கிறதுக்கு துப்புரவு பணியாளர்கள் போல மேக்கப் போட்டு வராங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? காஸ்டியூம்லாம் வச்சிருப்பாங்க போல, வாங்க வாங்க எல்லாம் காஸ்டியூம் போடுங்க, போய் ரவுடித்தனம் பண்ணுங்க, நம்ம டிஎம்கேக்கு வாக்கு போடுவோம். நீ காசம் கூட வாங்கி தொலை, கரெக்டாக போய் வாக்கு போடேன், எவனுக்கா தெரியவா போகுது நீ யாருக்கு வாக்கு போட்டேன்னு. அப்படியே இதுல நேர்மையா இவங்களுக்கு காசு வாங்குறதுல இவங்களுக்கு வந்து நேர்மையெல்லாம் தூக்கி அடகு வச்சிடுறது, காசு வாங்கிட்டதுல நேர்மை. இது என்ன மாதிரியான நேர்மை? கேவலமா இல்ல? அப்ப இந்த உளவியல் இருந்து மக்கள் மாறணும்.
வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கு.
சரி, எல்லா இடத்துலயும் ஒரு விஷயம் பேசப்படுகிறது, அண்ணாமலைக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை அப்படின்னு. விஜய் அவர்களை இடுப்பக்கில்னா என்ன, எதை கில்னா என்ன? விஜய் இடுப்பக்கில்னா காசை கொடுக்க போறாங்க, ரசிகர்களும் அதை பார்க்க போறாங்க. அண்ணாமலை அவர்கள் பிஜேபியில ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கிறார். அவருக்கு எதுக்கு இந்த கேள்வி கேட்கணும், அவருக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை அப்படிங்கிற சில பேர் கேள்வி முன்வைக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்க, அண்ணாமலை அவர்கள் சொல்றது சரிதானே அப்படிங்கிறத கேட்கிறேன். நடிகர் எதுக்கு அரசியலுக்கு வரணும், அப்ப இந்த கேள்வி எல்லாம் கேட்கப்பட தானே செய்யும் சொல்லிட்டு சில பேர் அவங்க முன் தரப்பு கருத்துக்களை வைக்கிறாங்க. உங்களது கருத்து?
அடிப்படையில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் ஒரு நடிகர். அவருடைய தொழில் வந்து ஆடுறது, பாடுறது, டான்ஸ் போடுறது, ஃபைட் பண்ணுறது, இது எல்லாமே. அப்படி பார்த்தா விஜய் அவர்கள் வந்து இப்போ சினிமாவில் கொலையும் தான் பண்ணியிருக்காரு.
எல்லா தப்பும் தான் சினிமாவில் பண்ணுற மாதிரி காட்டியிருக்காங்க. இப்போ கடைசியாக வந்த படத்தை கூட வில்லன் ரோல் எடுத்து என்ன பாம்லாம் வைக்க போறாரு. நீங்கள் பாம் வைத்தவர் அப்படின்னு சொன்னால் அது சரியாக வருமா? வராதுல்ல. அது சினிமா சினிமா தான். அதில் வந்து நீங்கள் வந்து சில காட்சிகள் வந்து ஆபாச காட்சிகள் நடிச்சிருக்கீங்க, தவறாக நடிச்சிருக்கீங்களா, அது விமர்சனம், அது வேற. ஆனால் அந்த விமர்சனம் வந்து வைக்கும் பொழுது அண்ணாமலை அவரை சுற்றி பார்க்கணும்ல. இங்கே நமிதா இருக்கிறாங்க, அந்த பக்கம் குஷ்பு இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் சுற்றி சுற்றி பார்க்கணும்ல. பார்த்துட்டு இந்த விமர்சனத்தை வைக்கணும். அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னா, உங்கள் பக்கம் ஒரு நடிகர் அதே மாதிரி நடித்தவங்க தான் இவங்க. யாருமே வந்து வேறு அம்மன் கதாபாத்திரத்தில் மட்டும் நடிச்சுட்டு சாமி கதாபாத்திரத்தில் இந்த ஒரு காட்சி கொடுத்துட்டு போனவங்க கிடையாது. நமிதாவும் சரி குஷ்புவும் சரி. அப்போ அவங்க பண்ணும்பொழுது அது சரி, ஆனால் விஜய் பண்ணும்போது அது தவறுங்கிற மாதிரி பேசுறது சரிப்பட்டு வரல. அப்போ இது ஒரு தப்பான விமர்சனம், இதை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. குறை சொல்றதா இருந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் பக்கம் இருக்க குறைய முதல்ல சரி செஞ்சுக்கிட்டு அந்த குறைகளை வந்து விஜய் மீது திருப்பலாம். ஸோ இதுதான் அந்த விமர்சனம். இந்த விமர்சனம் ஏன் அப்படின்னா, விஜய் அவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து பிஜேபியோட கூட்டணிக்குள்ளே வரப்போறது இல்லை. ஆனால் விஜயை மனசில் வச்சுக்கிட்டு பாஜகவை டீல விடுற சுச்சுவேஷன் இன்னைக்கு நிறைய கட்சிகள் மத்தியில் இருக்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏடிஎம்கே விஜய் கூட்டணி ஃபார்ம் ஆயிடக்கூடாது, ஏடிஎம்கே விஜய் கூட்டணி ஃபார்ம் ஆகுதுங்கிற பட்சத்தில் அது பாஜக வந்து உள்ள சேர முடியாது. ஏன்னா விஜய்னால பாஜக கூட்டணிக்குள்ளே வர முடியாது. அப்படி ஏடிஎம்கே விஜய் கூட்டணி ஃபார்ம் ஆச்சுன்னா பாஜகவுக்கு அதில் வாய்ப்பு இருக்காது. அப்போ என்னன்னா பாஜக வந்து கண்டிப்பாக இருக்காதுல்ல. அந்த ஒரு முரண்ல வந்து அவங்க அந்த ஒரு வெறுப்பை வந்து காட்டுறாங்க. விஜயை கொஞ்சம் மட்டம் தட்டி விஜயை வந்து கொஞ்சம் இந்த மாதிரி தப்பான ஒரு இமேஜை காட்டணும் அப்படின்னா கொஞ்சம் ஒதுக்கி விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாருன்னு தான் தோணுது.
இப்போ வந்துட்டு ஒரு எல்லா இடங்கள்லயுமே ஒரு விஷயம் வந்துருச்சு, எதுக்கு எடுத்தாலும் விஜய் அவர்களை முன் வச்சு பேசுற மாதிரி. அரசியல் அப்படின்னு பார்த்தா அந்த காலத்துல டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்னு இரண்டு கட்சிகள் இருந்தது, திராவிடம் தமிழ் தேசியம் அப்படின்னு தான் பேசப்பட்டது. இப்போ அப்படி இல்லை. இப்போ யார் வந்துட்டு புதுசா அரசியலுக்கு வந்தாலும் அவங்கள தான் அந்த ஸ்டேஜ்ல அந்த பீக்ல அவங்க இல்லாம ஒரு டைட்டில் கூட போறது கிடையாது, அவங்க இல்லாம அரசியல் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ விஜய் அவர்களும் ரொம்ப பெரிய அளவுல வச்சு பேசிட்டு இருக்காங்க. இப்போ 28ஆம் தேதி பொதுக்கூட்டம் நடத்த போறாங்க, முதல் பொதுக்கூட்டம் நடத்த போறாங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது அவங்க கட்சி நிகழ்வு, பொதுக்கூட்டம் நடத்துறது. ஒரு கட்சினா பொதுக்கூட்டம் நடத்தணும், அதுக்குள்ள தீர்மானங்கள் நிறைவேற்றணும், அதுக்கட்டு அவங்க கலந்து ஆலோசிப்பாங்க, இதெல்லாம் நடக்கும். அப்புறம் மக்கள் சார்ந்த விஷயங்கள், கட்டமைப்பு சார்ந்த விஷயங்கள்லாம் இல்லை. சரி, பொதுக்குழு கூட்டம் எல்லா கட்சியும் நடத்துறது தான், இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. ஆனால் ஏன் அந்த ஹைப்புன்னு தான் எனக்கு தெரியல. விஜய் அவர்கள் எலெக்ஷன் நீக்கிட்டோம், அவர் வந்து எவ்வளோ வாக்குகள் செக்யூர் பண்ணுறான்னு பார்ப்போம், ஜெயிக்கிறாங்களான்னு பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும்னா விஜய் அவர்களுக்கு வந்து 8-10% வரைக்கும் தான் வாக்கு இருப்பதாகவே கணிக்கப்படுகிறது. பல பல இடங்கள்ல.
இல்ல இல்ல இல்ல, நாங்க வந்துட்டு ஆளே இல்லைனாலும் வந்துருவோம் அப்படின்னு தானே சொல்லிட்டு இருக்காங்க.
அது அது வந்து அவங்களுடைய ஆசை தான், எல்லாருக்கும் ஆசை தான். நான் கூட நாளைக்கு முதலமைச்சர் ஆகணும்னு ஆசைப்பட்டா ஆசைப்படுறது தான். ஆனால் அதற்கு மக்கள் இருக்கிறாங்களா, அதுக்கு வாக்கு போடுறதுக்கு என்ன கட்டமைப்பு இருக்குது? நான் இன்னைக்கு பார்க்குறேன் ட்விட்டரில் தாவேக்காவுடைய தொண்டர்கள் ஏதோ ஒரு நடிகையுடைய ஒரு ஒரு காட்சிகள் ஏதோ ஒன்று வெளியாயிருக்கு போல. அது வந்து ஒரு எவனோ ஒருத்தன் ஆபாசமாக எடுத்து அதை வந்து அந்த போட்டு பரப்புறான், அந்த நடிகை அது என்னோட உடல் இல்லைன்னா சொல்கிறாங்க. ஆனால் அந்த புகைப்படங்களை போட்டுட்டு இவங்க விஜயோடைய தாவாக்காவுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. அப்போ நீங்கள் கட்டமைப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். இவங்கெல்லாம் யார், அந்த கட்சிக்காரங்களா இல்லையா எதுவுமே தெரியல. ஆனால் விஜயோட முகம் தான் அங்கே இருக்குது, விஜயோட கொடி தான் அங்கே இருக்குது. அந்த கொடியை போட்டுக்கிட்டு தான் அவங்க வந்து கேவலமாக பேசிக்கிட்டு இருக்காங்க ஒரு பெண்ணை. இது எப்படி பார்க்கப்படும்? இதெல்லாம் முதல்ல சரி, உள்கட்டமைப்பு சரியில்லை.
உள்கட்டமைப்பு சரியில்லாம இருக்குன்னு சொல்றீங்களா?
ரெண்டாவது வந்து ரசிக மனப்பான்மையிலிருந்து நிறைய பேர் வரலைன்னு சொல்றாங்க. நிறைய பேர் கட்சிக்குள்ள பொறுப்புல இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள் கூட இன்னும் ரசிகர் மனப்பான்மையிலேருந்து மாறல. அவங்க வந்து அந்த ஒரு அரசியல் கட்சிங்கிறதே அவங்க ஒன்று என்னன்னா ஒரு சினிமா, ஒரு எப்படி வந்து விஜய் அவர்கள் நடிச்ச ஒரு படம் வரும்போது அதை ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் டிக்கெட் போய் பார்த்து வாங்குறோமோ அதை தான் அவங்க வாக்கு போகிறதுன்னு நினைக்கிறாங்க. டிக்கெட் வாங்குறதுக்கு பதிலாக நம்ம போய் ஓட்டு போட போகிறோம், படத்தை பார்க்கறதுக்கு நம்ம போய் பண்ற மாதிரி நம்ம பிரச்சாரம் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு உளவியல்ல இருந்துகிட்டு அந்த உளவியல்லே எல்லாத்தையும் அணுகுறாங்க. இப்போ படத்துக்கு எப்படி போஸ்ட் ஒட்டி பால் அபிஷேகம் பண்ணணும்ல, அதே போல போஸ்ட் ஒட்டி இருக்கிறாங்க போல எங்கேயோ ஒட்டிட்டு அது மேலே பால் அபிஷேகம் பண்ணி அந்த போஸ்ட்லாம் நனைஞ்சு போயிருக்கு. என்னங்க நாங்கள் எப்பவுமே போஸ்டருக்கு பால் அபிஷேகம் பண்ணி பழகுனவங்க, அப்புறம் போஸ்டர் ஒட்டிட்டு பால் அபிஷேகம் பண்ணல என்னன்னா, டேய் அப்புறம் எப்படி அது இருக்கும், இப்போதான்டா ஒட்டணும், அதுக்குள்ள பால் அபிஷேகம்னா புரிதல் இல்லை. அந்த அந்த உளவியல்ல இருக்கிறாங்க. அப்போ இவங்களெல்லாம் வந்து நீங்கள் முதல்ல கட்டமைப்புக்குள்ள கொண்டு வந்து கட்சினா என்ன, மக்கள்னா என்ன, இந்த மாதிரி ஆட்டம்லாம் போட்டால் நீ சினிமா படம் பார்க்கும்போது பண்ணுற அட்டூழியத்தெல்லாம் நீ வந்து வாக்கு கேட்க போகிற இடத்துல பண்ண அப்படின்னா, இப்போ சினிமா பார்க்க போகிற இடத்துல என்ன பண்ணுவா, பக்கத்தில் ஏதாவது பெண்கள்லாம் வந்தாங்கன்னா அவங்கள போய் விசில் அடிக்கிறது, சைட் அடிக்கிறது, இது மாதிரி பண்ணிட்டு இருப்ப. இதை போய் நீ வந்து தேர்தலில் வாக்கு கேட்டு வரும்போது பண்ணினா என்ன பண்ணுறது? அங்கே பாதுகாப்பு இருக்குமா? அப்போ விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் அவங்களுடைய பாதுகாப்பெல்லாம் உறுதி செஞ்சுக்க வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு இருக்கு. ஏன்னா அப்படிதான் ஒரு இளைஞர் கூட்டம், ஒரு புரிதல் இல்லாத இளைஞர் கூட்டம். நான் அது அங்கே ஒட்டுமொத்த பேரும் நான் சொல்லலை, சில பேர் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் கரெக்டாக ஃபில்டர் அவுட் பண்ணி அவங்களெல்லாம் கட்சி விட்டு நீக்கி விட்டு நடவடிக்கைகள் எடுத்து துரிதப்படுத்தி ஒரு வேலையை செய்தால் மக்கள் மத்தியில் நல்ல அபிப்பிராயம் வரும். ஆனால் இந்த மாதிரியே அப்படியே நீங்கள் ஒரு சினிமா பட டைலாக்லேயே நீங்கள் உள்ளே போய் இறங்குனீங்க அப்படின்னா கெட்ட பேர் வாங்கிடுவீங்க.
கண்டிப்பா. இப்ப நீங்க ஒரு விஷயம் சொல்றீங்க, அப்ப வந்து இன்னும் நிறைய பேர் வந்து விஜய் அவர்களை அரசியல் கட்சி தலைவர், இவர் அரசியலுக்கு வந்துட்டாரு, ஒரு கட்சியோட தலைவர் அப்படின்னு ஏத்துக்கல அப்படிங்கிறத சொல்றீங்க. இன்னும் வந்து நடிகர், அவரோட ஃபேன்ஸ் நம்ம, ஓ அவரோட ஃபேன் நம்ம, அந்த இதுலயே பாக்குறாங்க.
இல்லை அந்த பார்வை இருக்கு. அந்த பார்வையில தான் நிறைய பேர் ஆதரிக்கிறாங்களே. விஜய் அண்ணா அரசியலுக்கு வந்தாருன்னா அவர் நல்லது பண்ணுவாரு, ஏன்னா அவர் வந்து சினிமால நல்லது பண்ணியிருக்காரு பாருங்க, இந்த பாருங்க இந்த படத்துல எல்லாம் வந்து மக்களுக்காக போராடி இருக்காரு. அவங்க கொள்கை சார்ந்து பேசுறவங்களே சினிமா பட பாட்டெல்லாம் எடுத்து உட்காந்து விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்கங்க. அது ஒவ்வொரு பாட்டையும் உட்காந்து இது பண்ணி விளக்கம் கொடுக்குறாங்க. சரி ஓகே, அது சினிமால அந்த பாட்டுல அந்த வரியை வைக்கிறதுக்கு அந்த உணர்வு இருக்கிறனால தான் வைக்கிறாப்புல, அதெல்லாம் குறை சொல்லலை. ஆனா அதை எடுத்துட்டு வந்து விளக்கம் பேசுறாங்க பாருங்க இவங்க. அப்ப பாக்குறவங்களுக்கு என்ன தோணும்? இன்னும் அந்த ஒரு சினிமா மோகத்துல இருக்கக்கூடிய இளைஞர்கள்ட்ட திரும்ப கொண்டு போய் நாட்டை ஒப்படைச்சா இப்பவே நாட்டோட நிலைமை எப்படி எந்த லட்சணத்துல இருக்குன்னு தெரியுது. இப்ப இவங்க மோகத்துல பண்ணா அஜித் ரசிகர்களை போய் என்ன பண்ணுவாங்க? இப்ப ஒண்ணும் இல்லை, நாளைக்கே வந்து விஜய் வந்து சிஎம் ஆயிடுறாரு, அஜித் வீடு என்ன ஆகும்? இந்த கேள்விலாம் இருக்குல்ல. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ட்விட்டர்ல இதுல எல்லாம்? நேத்தும் கூட வந்து அஜித் அவர்களை போட்டு ஆபாசமா போட்டுட்டு இந்த ஒரு குரூப் போட்டுட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து ரசிகர் மனப்பான்மை. இந்த ரசிகர் மனப்பான்மையில இருந்துகிட்டு தப்பான விஷயங்களை தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதை அப்படியே பிரதிபலிக்கிறாங்க அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறமும். அந்த மெச்சூரிட்டி சுத்தமா வரல. அப்ப அவங்களோட பசங்களை முதல்ல வளர சொல்லுங்க.
பக்குவம் பெற சொல்லுங்க. அதுக்கப்புறம் நீங்க அரசியல் படுத்துறது தான் சரி. பக்குவம் இல்லாத இவங்களை கொண்டு வந்து அரசியலை போட்டீங்க அப்படின்னா அரசியல் களம் நாறி போயிடும்.
விஜய் அவர்களை பக்கு போட சொல்லணும். அண்ணாமலை அவர்கள் பக்குவப்பட்டவர் தானே. அவர் நிறைய பிரசஸ் பார்த்திருக்காரு, நிறைய பிரச்சனைகள் பார்த்திருக்கிறாரு, ஐபிஎஸ் அதிகாரி, அரசியல் படிச்சுட்டு வந்திருக்காரு.
அவர் ஐபிஎஸ் அதிகாரி.
அவர் எதுக்கு இப்போ வந்துட்டு விஜய் அவர்களை விமர்சனம் பண்ணி பேசணும்?
விஜய் அவர்களை விமர்சிப்பதில் நம்ம குறை, விஜய் அவர்களை விமர்சிப்பதை யாரும் விமர்சிக்கலாம், நான் விமர்சிக்கலாம், அவர் யாரும் விமர்சிக்கலாம்.
இல்ல விஜய் அவர்களுக்கு அவ்வளவு ஃபேம் இருக்கா?
ஆனால் விமர்சனம் என்பது சரியாக இருக்கணுங்கிறத நம்ம சொல்றோம். அண்ணாமலை அவர்களோட விமர்சனம் தரந்தாழ்ந்த விமர்சனம் தான். சினிமாவில் நடிச்சதை வச்சுக்கிட்டு நீங்க வந்து சொல்றீங்க அப்படின்னா அது எல்லாருக்கும் பொருத்த வேண்டியதாக இருக்கும். அது அது உங்களுக்கு சரிப்பட்டு வருது. உங்களுடைய காங்கனா ரணாவட்டுன்னு ஒரு அம்மா சுத்திட்டு இருக்காங்களே, அந்த அம்மா நடிச்ச படம்லாம் நீங்க பாத்திருக்கீங்களா? அந்த அம்மா தமிழ் படத்துல என்ன படத்துல என்ன சீன்ல நடிச்சு ஃபேமஸ் ஆனாங்கன்னு தெரியுமா? எதுவுமே தெரியறது இல்ல. இப்ப காங்கனா ரணாவட்டை வந்து எல்லா வேக்கமும் போட்டு விட்டு எல்லா படத்துலையும் பாஜக தான் நடிக்க விட்டுட்டு இருக்குது. பாஜகவோட அத்தனை ப்ரொபகண்டா படத்துலையும் நடிகைன்னா அவங்க தான். அவங்க ராணியா நடிப்பாங்க, அதுக்கப்புறம் அரசியல்வாதியா நடிப்பாங்க, ஜெயலலிதாவை நடிப்பாங்க, எல்லா கருமத்தையும் பார்க்க. ஜெயலலிதா அவங்களுக்கும் ஏதாவது உருவ ஒற்றுமை இருக்கா? கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாத ஆளை கொண்டு வந்து நடிக்க விட்டு அப்ப காங்கனா ரணாவத் என்னென்ன நடிச்சிருக்காங்க? இப்ப அவங்களோட கம்பேர் பண்ணுங்க விஜயை. அந்த அளவுக்கு கொண்டு விஜய் கவர்ச்சியா நடிக்கலையே, என்ன பண்ணலாம்? அவங்கள முதல்ல திட்டிட்டு பேசுற தைரியம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்க விஜய் அவரையும் பேசலாம். அப்போ உங்க சைடு அவ்வளோ குறைகளையும் குற்றங்களையும் வச்சுப்புட்டு நீங்க வந்து மற்றவர்களை வந்து பேசுவதுக்கு தெரியல. உங்க சைடுல இருக்கிறத முதல்ல பேசுங்க. இல்லைன்னா அடுத்தவங்க இந்த இடத்த வச்சு விமர்சிக்காதீங்க, வேற ஏதாவது வச்சு விமர்சிங்க. விஜய் கிட்ட விமர்சனம் செய்வதற்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. சினிமா குறைகளை கொண்டு வந்து நம்ம விமர்சனம் செய்ய முடியாது. அது அது இந்த அரசியல் தளத்துக்குள்ள பெருசா ஈடுபடாது.
கண்டிப்பா. ஸோ அரசியல் களம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது வெளிப்படையான எல்லாருக்குமே தெரியுது. முன்னெல்லாம் வந்து அரசியலை யாருமே பேச மாட்டாங்க. இப்ப அரசியல் பேசாதவங்களே கிடையாது. ட்விட்டர் வந்துட்டு சோஷியல் மீடியா வந்து அந்த அளவுக்கு வந்துட்டு எல்லாருக்கும் இன்னைக்கு யார் என்ன பேசியிருக்கா, இன்னைக்கு இபிஎஸ் என்ன சொல்லியிருக்காரு, இன்னைக்கு அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு, இன்னைக்கு விஜய் அவர்கள் என்ன அப்டேட் கொடுத்திருக்காரு, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத யூடியூப் சேனல்ஸும் சரி சோஷியல் மீடியாக்களும் சரி எடுத்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஸோ 2026 களம் என்ன மாதிரி இருக்கு உங்க பார்வையில்?
களம் வந்து மக்களுக்கு ஆபத்தாக தான் இருக்கு இப்போ வரைக்கும்.
எதை வச்சு சொல்றீங்க ஆபத்தா இருக்கு?
மக்களுக்கு ஏன்னா இப்போ திமுக வந்து பெரிய அளவு பிரச்சனை பண்ணிட்டு இருக்கு, மக்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்கு. திமுகவுடைய செயல் திட்டங்கள், திமுகவுடைய அன்றாட நடவடிக்கைகள், அதுக்கப்புறம் சட்ட ஒழுங்கு சார்ந்த பிரச்சனைகள்ல மக்களுக்கு பெரிய கன்சர்ன் இருக்கு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாசத்துல மட்டுமே இந்த மாசம் நீங்க கணக்கெடுத்து பாருங்க, உங்க சேனல்லே நீங்க எத்தனை மர்டர்ஸ் வந்து ரிப்போர்ட் பண்ணிருக்கீங்கன்னு பாருங்க. அதிகமான கட்ட பஞ்சாயத்து கொலைகள், மர்டர்ஸு, கொள்ளைகள், திருட்டு இதெல்லாமே வந்து கணிசமாக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. போலீஸ் மேலே இருக்க நம்பிக்கை வந்து குறைஞ்சிக்கிட்டே போகுது. அடுத்து போலீஸோடைய நடவடிக்கையிலுமே பார்த்தீங்கன்னா என்கவுண்டர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு நாளுக்கு நாள். அதுக்கப்புறம் வந்து லாக்அப் டெத்ஸும் நடந்துட்டு தான் இருக்கு.
சரி, இந்த என்கவுண்டரை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதே நீங்கள் அந்த செயின் ஸ்நாச்சிங் ஆட்களை வந்து நீங்கள் என்கவுண்டர் பண்ணீங்கன்னு சொல்கிறீங்க, அதை ஏர்போர்ட்ல இருந்து தான் செயின் ஸ்நாச் பண்ணிட்டு போனாங்கன்னு சொல்றீங்க, வெளியூர்காரங்கன்னுலாம் சொல்கிறீங்க. இப்போ நான் கேட்குற கேள்வி, ஏர்போர்ட்டில் துப்பாக்கியோட எப்படி வந்தாங்க? அதுக்கு முதல்ல பதில் சொல்லுங்க. அப்போ இது என்னன்னு உங்களுக்கே புரியுது, மனசாட்சி தொட்டு சொல்லுங்க. இது வந்து ஒரு அது காவல்துறைக்கு வெளிச்சம்.
இல்ல இதுக்கு பின்னாடி எதுவும் அரசியல் இருக்கிறதா?
இப்போ நம்ம இருக்காம இருக்கா, நாங்கள் வந்து கரெக்டாக நடந்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வேலையை பண்ணிட்டு இருக்கீங்க.
இல்ல எல்லாரும் சொல்ற மாதிரி காவல்துறை
நீங்கள் நடந்துக்க வேண்டிய இடத்துல நடக்கல. ஒரு மாணவியை வந்து கற்பழிச்சு கொன்னு விட்டுருக்கானுங்க. அவங்கள போய் மாணவர்கள் போராடுறாங்க. அவங்க போராட்டம் கோவமாக தான் இருக்கும். கூட படிக்கிற மாணவி வந்து கற்பழிக்கப்பட்டிருக்கா, யாரையுமே கைது பண்ணலைன்னா மாணவர்கள் கோவம் இருக்காதா? அதான் அவங்க வந்து கூட படித்த சகோதரிக்கு இப்படி நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவன் கோவத்தோட போராட்டம் பண்ணிட்டு இருக்கான். அவனை வந்து போய் அடிக்கிறீங்க போலீஸ். அதுக்கப்புறம் திரும்ப கை வாங்கணும்னா அது பாருங்க போலீஸ் அடிக்கிறாங்க மாணவர்கள், இவங்களாம் மாணவர்களா ரவுடிகள், இவங்களை கை உடைக்கணும் காலை உடைக்கணும்னு பேசிட்டு இருக்கீங்க. இன்ஃபேக்ட் உடைப்பாங்க, அதுதான் நடக்கும். எனக்கு தெரியும் இந்த காவல்துறை எப்படி செயல்படும்னு. அவன் நம்மளோட தம்பி மாதிரி இருக்கான், நம்ம பையன் மாதிரி இருக்கான்லாம் என்ன இருக்காது. அவன் ஒரு மாணவன், அவனுக்கு ஒரு வீரம் இருக்கும், அவனுக்கு ஒரு அவன் நியாயத்துக்காக நிற்கிறான். அவன் ஒரு கூட படித்த பொண்ணுக்கு அவர் இது நடந்துருச்சு, அந்த கோவத்தில் அவன் பண்ணுறான். அதெல்லாம் அவங்களுக்கு யோசிக்கணும் இருக்காது. அவனை நம்மளை அடிச்சிட்டானா அவனை கை உடைக்கணும், அவன் காலை உடைக்கணும், அவன் வலிக்கு விழுந்துட்டான்னு சொல்லணும். இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது. அப்போ இந்த இதெல்லாம் தொடர்ச்சியாக காவல்துறை பண்ணிக்கிட்டே இருக்கு. நீங்கள் வந்து நடுவில் ஒரு ஃபோன் காலில் வந்து உங்களுக்கு தெரியும் அந்த யார் அந்த சார், யார் அந்த சார்ன்ட்டு எல்லாருமே ட்ரெண்ட் பண்ணோம், எல்லாருமே பேசணும். இப்போ அந்த சார் என்னன்னாரு? ஒன்றும் இல்லை, தெரியல, முடிஞ்சுதா? அப்போ இதுதான் நடக்குது, கண்ணு முன்னாடி தெரியுது நமக்கு. ஆனால் யாரையும் கை காமிக்க முடியல, யாரையும் இது பண்ண கை காமிச்சோம்னா நம்ம வீட்டில் நாளைக்கு எவனாவது வந்து சாக்கடை தண்ணி ஊற்றுனா என்ன பண்ணுறது? அது நடக்குதா இல்லையா? யாராவது நம்ம கை காமிச்சு பேசணும்னா உடனே முடிஞ்சு போச்சு சோழி. மேக்கப்பு போட்டு ஆம்ஸ்ட்ராங் கொலையில ஜொமேட்டோ டெலிவரி பாய்ஸ் மாதிரி மேக்கப் போட்டு வந்தாங்க. இங்கே சவுக்கு சங்கர் வீட்டில் மலத்தை கலக்கிறதுக்கு துப்புரவு பணியாளர்கள் போல மேக்கப் போட்டு வராங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? காஸ்டியூம்லாம் வச்சிருப்பாங்க போல, வாங்க வாங்க எல்லாம் காஸ்டியூம் போடுங்க, போய் ரவுடித்தனம் பண்ணுங்க. நாளை நம்ப முடியல, நாளை பின்ன வந்து சாமி கும்பிடுற மாதிரி அந்த மாதிரி ஒரு மேக்கப்பு, எல்லா கெட்டப்லையும் வந்து வந்து ரவுடித்தனம் பண்ணிட்டு இது எப்படி நம்ம ஏற்றுக்க முடியும்? நடந்திருக்கு, அவங்க மேல வழக்கு பதிவு பண்றீங்க, வழக்கு காலையில பதிவு பண்ணி கைது பண்றீங்க, சாயந்தரம் அவங்க வந்து பெயில். ஏன்னா நீங்க போட்ட வழக்கு என்ன வழக்கு? ஒருத்தன் வீட்டுக்குள்ள அத்துமீறி வந்து அவங்க ஒரு வயதான அம்மாவோட உயிருக்கு உத்தரவாதம் இல்லாமல் நடந்துக்கிறாங்கன்னா அது பேர் கொலை முயற்சி வழக்கு. கொலை முயற்சி வழக்கு போட்டீங்கன்னா உடனே பெயில் கிடைக்காது. கொலை முயற்சி வழக்கே போடாமல் போடுறீங்க. நீங்க சாதாரணமா ரோட்ல ரெண்டு பேருக்குள்ள சண்டை நடந்தா கூட போலீஸ் வந்து கொலை முயற்சி வழக்கு போடும், பெயிலே கிடைக்காது. போராடணும். ஒரு 2-3 தடவை கோர்ட்ல போயிட்டு போராடி, ஏன்னா கொலை முயற்சி வழக்குல அதுக்கப்புறம் இல்லை இல்லை ஆமா இது சும்மா அப்படின்னு சொல்லி அப்புறம் வந்து ஜட்ஜு வந்து பெயில் கொடுப்பாங்க. ஆனா நீங்க போய் பண்ண ஒரு கோவத்துல பண்ணிட்டாங்கன்னா நீங்க வழக்கு பதிவு பண்ணி வச்சிருக்கீங்க. இதுதான் வழக்கா? சப்போஸ் அந்த அம்மாவுக்கு ஏதாவது ஆயிருந்துச்சுன்னா, சவுக்கு சங்கர் மேல நமக்கு 1000 விமர்சனம் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனா நீங்க அவர் பேசுனது தப்புன்னா அவரை சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறது சட்டம் கையில இருக்கு. உங்க கையில சட்டத்தை வச்சு உங்களால ஒண்ணும் பண்ண முடியா? அப்புறம் எதுக்கு உங்களுக்கு இந்த அதிகாரம்? சட்டத்தை வச்சு என்னால எதுவும் பண்ண முடியாது, ரவுடித்தனம் பண்ணி தான் ஏதாவது பண்ண முடியும் அப்படின்னா எதுக்கு உங்களுக்கு அதிகாரம்? நீங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணிட்டு போயிடலாமே, எதுக்கு சிஎம்மா இருக்கணும்? அப்ப இது கூட தான் கேள்வி. அப்ப இது நடக்குது, பத்திரிகை சுதந்திரம் பெரிய அளவு பறிக்கப்படுகிறது, மூத்த பத்திரிகையாளர்கள் வாய் திறக்காம கடந்து போறீங்க. அப்ப இதெல்லாம் ஒரு அச்சுறுத்தல் மக்கள் மத்தியில் இருக்கு. திமுக எப்படியாவது ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றணும்னு மக்கள் நினைக்க தொடங்கிட்டாங்க. ஆனா இந்த நேரத்துல பாருங்க, திமுக எதிர்க்கக்கூடிய இடத்துல யாருமே இல்லை.
எப்படி சொல்றீங்க யாருமே இல்லை அப்படின்னு?
ஏங்க, நீங்க வந்து விஜய் அவர்கள் வராரு, சீமான் அவர்கள் இருக்கிறாரு, எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. இவங்க எல்லாருமே அவங்களோட வாக்கு எண்ணிக்கைகளை நீங்க பாருங்க. இப்ப சமீபத்துல நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40க்கு 40 திமுக வெற்றி பெற்றிருக்கு.
கண்டிப்பா நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, விஜய் டிஎம்கே வந்து மக்கள் வெறுக்க தொடங்கி இருக்கிறாங்க, நிறைய அட்டூழியங்கள் நடக்குது, காவல்துறையினரும் டிஎம்கே கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது, அதை நம்ம சொல்லாமலே நாங்க சொல்றோம், அது உங்களுக்கே தெரியுது அப்படிங்கிறீங்க. அப்படி இருக்கும்போது 40க்கு 40மே மக்கள் அவங்க பின்னாடி தானே போய் நின்று இருக்காங்க.
ஆனா அதுதாங்க பிரச்சனையே. இங்க மக்கள் வந்து வாக்கு போடுற இடத்துக்கு வரும் பொழுது இவங்க வந்து நம்மளோட எதிர்காலத்துக்காக யோசிக்கிறாங்களா, இப்போதைக்கு காசு வருதுன்னு யோசிக்கிறாங்களா? இந்த குறைபாட்டை நம்ம சரி செஞ்சாகணும். தமிழ்நாட்டுல மக்கள் வந்து காசுக்கு ஓட்டை விற்கிறாங்க, தங்களை எதிர்காலத்தை விற்கிறாங்க, தங்களோட குடும்ப பாதுகாப்பை விற்கிறாங்க. இப்ப இந்த பாதிப்புக்குள்ளார அத்தனை பேரோட குடும்பத்திலையுமே யாராவது ஒரு உறவினர் காசு வாங்கிட்டு தான் ஓட்டு போட்டிருக்காங்க. இதை நம்ம மறுக்க முடியாது. எல்லா இடத்துலையும் காசு டிஸ்ட்ரிபியூட் பண்றாங்க. இதெல்லாம் வந்து சட்டம் போட்டு ஏன் தடுக்க முடியல? சட்டம் இருக்குது, இப்போ பணம் சப்ளை ஆகிட்டு தான் இருக்கு. பணம் அப்படி பணமே கொடுக்கலான்னு டோக்கன் ஒரு சிஸ்டம் கொண்டு வந்துட்டாங்க. ஆட்சி அதிகாரி வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு நான் கொடுப்போங்கிறாங்க. என்னது இது? அப்ப இந்த முறை இருக்கிற வரைக்கும் இவர்கள் தான் இப்படி தான் ஜெயிச்சு கொண்டிருப்பார்கள்.
சரி, யார் மாறணுங்கிறீங்க? மக்கள் மாறணுமா, ஆட்சியாளர்கள் மாறணுமா?
மக்கள் முதல்ல மாறினாதாங்க ஆட்சியாளர்கள் மாறுவாங்க.
கண்டிப்பா.
மக்கள்ல வந்து இவங்க வந்து கெடுத்து வச்சிருக்காங்க, மதுக்கு பழக்கி வச்சிருக்காங்க. அப்ப மக்கள் உங்களை நீங்க உணருங்க, உங்களுக்கு சுத்தி நடக்கிற ஆபத்து சரியான நபர்கள் யாருன்னு தேர்ந்தெடுங்க. நான் கை காட்ட விரும்பல, ஆனா தேர்ந்தெடுங்க. இங்க இருக்காரு இப்ப விஜய் இருக்காரு, சீமான் இருக்காரு, இவங்கெல்லாம் ரொம்ப வருஷமா, இப்ப விஜய் விட்டுருங்க, சீமான்லாம் ரொம்ப வருஷமா நின்றுட்டு இருக்காரு. ஆனா அவங்கள அவரை தேர்ந்தெடுக்கிறீங்களா? இல்லையே.
ஏன் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க?
ஈரோடு தேர்தலில் இடைத்தேர்தலில் போனாரு, அவர் ஒருத்தர் தான் போட்டி போட்டாரு.
ஆமா,
எதிர்கட்சிக்கால தான் எதுவுமே வரல. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது கண்டிப்பா வந்து இந்த பிரச்சனை, அப்புறம் காசு கொடுப்பாங்க, இது பண்ணுவாங்க, நம்ம போய் போட்டி போட்டா வேஸ்ட்னு சொல்லிட்டு ஒதுங்கிட்டாங்க. சீமான் அவர்கள் இருந்தாலும் நான் எதிர்த்து போட்டி போடுவேன்னு சொல்லி போட்டி போட்டாரு. அப்படி போட்டி போட்டும் அவருக்கான பெர்சன்டேஜ் எந்த அளவுக்கு உயர்ந்துச்சு? வெறும் எனக்கு தெரிஞ்சு 16% வந்திருக்கு. ஒரு ஆள் தான் எதிர்த்து போட்டி போடுறாரு. இது இது வச்சு என்ன பண்றது? மக்கள் உணரல. பரவாயில்ல, நம்ம டிஎம்கேக்கு வாக்கு போடுவோம், நீ காசை கூட வாங்கி தொலை, கரெக்டாக போய் வாக்கு போடேன். அந்த காசை வாங்கிட்டு இப்போ உனக்கு எவனுக்கா தெரியவா போகுது நீ யாருக்கு வாக்கு போட்டேன்னு? அப்படியே இதுல நேர்மையா இவங்களுக்கு காசு வாங்குறதுல இவங்களுக்கு வந்து நேர்மையில தூக்கி அடகு வச்சிடுறது, காசு வாங்கிட்டதுல நேர்மை. இது என்ன மாதிரியான நேர்மை? கேவலமா இல்ல? அப்ப இந்த உளவியல் இருந்து மக்கள் மாறணும். இந்த உளவியலை மாத்துறதுக்கு இந்த அரசியல்வாதிகள் ஏதாவது பெருசா செய்யறாங்களான்னா ஒன்றும் செய்யறது இல்ல. அதிமுக ஆட்டோமேட்டிக்கா அவங்களும் காசு கொடுத்து தான் ஜெயிக்க முடியும். அவங்க காசு கொடுக்க தயாரா இருப்பாங்க. திமுக கொடுக்குற மாதிரி அவங்களும் காசு கொடுக்க தயாரா இருப்பாங்க. அவங்க ஒரு குறிப்பிட்ட தொகுதியை அவங்க இது பண்ணுவாங்க. அவங்க திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை உடைப்பாங்க. விஜயும் திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை உடைப்பாரு. நாம் தமிழரும் திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை உடைக்கும். பிஜேபியும் திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை உடைக்கும். இப்ப நீங்க கணக்கு பண்ணி பாருங்க, திமுகவை எதிர்க்கிறவன் எல்லாம் அவன் அவன் உடைச்சிட்டு போயிட்டானா திமுக பாஸ் ஆயிருங்க. பெரிய அளவுல பாஸ் ஆகலைனாலும் பாஸ் ஆகி ஆட்சியை பிடிச்சிருவாங்க. இதுதான் இங்க இருக்கிற நிலைமை. அப்ப நம்ம என்ன சொல்றோம், இந்த எதிர்ப்பு வாக்குகளை ஒரு இடத்துல குவியணும், அதற்கான ஸ்ட்ராட்டஜியை வகுங்க. உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய டிஃபரன்ஸை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா திரும்ப திமுக தான் வரும்.
கண்டிப்பா. ஸோ தெளிவா மக்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவோம், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.